வணக்கம் மக்களே, நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, தேனியை தாண்டி உத்தமபாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க்கு. ஸோ நம்ம எப்போ வந்தாலும் இந்த இடத்துல தான் பாரத் பெட்ரோல் பங்க்கில் டீசலை போட்டு தான் வண்டியை வந்து எடுத்துகிட்டு போவோம். எதனால் அப்படின்னா, கேரளாவில் டீசல் ரேட் அதிகம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம பெரும்பாலும் ஹில்ஸில் வந்து டீசல் நம்ம போட மாட்டோம். அதனால் நம்மளும் சரின்னு சொல்லி டீசலை ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் அடுத்து நமக்கு அடுத்த ஒரு 1 or 2 ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம வந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்த இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எருமேலி. காலையில் ஒரு 2 மணி இருக்கும். ஸோ அந்த 2 மணிலையும் சாமிகள் அதே எனர்ஜி குறையாமல் ஆடிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வண்டியை பார்க்கிங் போடுவோம். ஏன்னா நம்ம வண்டியில் 2 கன்னிச்சாமி இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க நாங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னாங்க. அதோட கூட போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம ஒரு தூக்கத்தை தூங்கி எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு நம்மளும் ஒரு வழியாக சரி வண்டியை எடுப்போம் நீ, ஏன்னா நான் தூங்கினேன்னா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. நம்ம போய் அங்கே இறக்கி விட்டுட்டு ஒருபடியாக அப்படியே தூங்கிடலாம், அவங்களும் சாமி பார்க்க போயிடுவாங்க, நம்மளும் தூங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலேயே மறுபடியும் வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ரோடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா சாமிகள் கூட்டம் அதிகமாக இருக்குது. கார்த்திகை 1 ஃப்ரீயாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுமே இருக்கோம். ஆனால் எல்லாருமே அதையே நினச்சி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கட்டும், கடைகளாக இருக்கட்டும், ஷாப்பிங் பண்ணுறதுக்கு திங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த 1 மணிக்காக இருக்கட்டும் 2 மணிக்காக இருக்கட்டும் ஓப்பன்லேயே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நம்மளும், ஆனால் டிராஃபிக் வந்து தேனி, கம்பம், குமுளி ஸோ இதில் ஏற்றி வரும்போது அந்த அளவுக்குலாம் டிராஃபிக்லாம் கிடையாது. ரொம்பவே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆனால் என்ன, வழியில் ஒரு 4-5 ஆக்சிடெண்ட்டு, டிரைவர்ஸ் தூங்கிட்டாங்களா இல்லை ஆப்போசிட்டில் வந்தாலும் அணைச்சி விட்டு போயிடுச்சா அப்படின்னு எதுவுமே தெரியலை. அதே மாதிரி நம்ம எருமேலியை தாண்டி வரும்போதுமே வந்து பார்த்திங்கன்னா 2-3 இடங்களில் தான் அந்தளவுக்கு டிராஃபிக் ஆச்சு. ஆகி ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வண்டி ரிலீஸ் ஆகி ஓடிடும். ஏன்னா அந்தளவுக்கு, ஏன்னா நிற்க விட்டோம்னா அங்கே லாக் ஆயிரும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே போலீஸாக இருக்கட்டும் எந்த இடத்துலையும் நிற்க விடல. ஒரு இடத்துல லாக் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல 4-5 போலீஸ் வந்து கவர் பண்ணிடுறாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணுறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? நம்ம ஹில்ஸில் 3 மணி 4 மணிக்கு மாட்டினோம்னா என்னத்துக்கு ஆகுறது? 1 மணி நேரம் 2 மணி நேரம் டிராஃபிக்கில் மாட்டினா நம்மளுக்கு டயர்டாயிரும் ஒரு பக்கம், வண்டியும் ஓட்ட முடியாது. அதனால நம்ம மேக்ஸிமம் டிராஃபிக்கில் சிக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டில் மட்டும்தான் வண்டியை ஓட்டுறது. அப்படி இருக்கும்போது நம்ம பெரும்பாலும் வந்து ஹில்ஸில் இந்த புதுசாக வண்டி பழகுறவங்க இவங்கெல்லாம் வந்து பெரிய வண்டி வந்துச்சுன்னா கொஞ்சம் ஓவர்டேக் அடிக்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா நான் எனக்காக சொல்லலை, நான் வேணும் டெம்போ ட்ராவலர் தான் ஓரளவுக்கு எனக்கு பிரேக்கு நிற்கும், அதனால் நான் சமாளித்து நிறுத்திடுவேன். ஆனால் இந்த மாதிரி லாரி பஸ்ஸாக இருக்கட்டும், வேனாக இருக்கட்டும், அந்த கோச் வேன் டிரைவர்ஸ்லாம் பாவம். நீங்கள் ஏறி ஏறி அணைச்சி விட்டுட்டு போகும்போது அவங்க ஒவ்வொரு டைம் பிரேக் அடிக்கும்போது அவங்களுக்கு பிரேக் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா வண்டி நிற்காது.
எங்களுக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனையுமே கிடையாது. டிரைவர்ஸ் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நேராக வந்து உங்கள் வண்டியில் முட்டிட்டு எங்களுக்கு 40 ரூபாய்க்கு பெயிண்ட் வாங்கி நாங்கள் வாட்டில் வெள்ளை பெயிண்ட் அடிச்சுட்டு பேசாமல் உட்காந்துருவோம். ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்காக எங்களுக்கு உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாதா அப்படிலாம் இல்லை. எதனால் சொல்கிறேன்னா, எங்களுக்கு பெயிண்டோட முடிஞ்சிடும், உங்களுக்கு தான் செலவு வைக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதனால் வண்டி இல்லையா, ஃப்ரீயாக இருக்கா? அதே மாதிரி இந்த ஹை பீம் போட்டு அடிக்கிறது நிறைய பேருக்கு வந்து எதுக்காக இந்த ஹை பீம் நாங்கள் ட்ரிம் பண்ணி காட்டுறோங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நேராக போய் ஆர்டிஓட்ட காசை கொடுத்துட்டு லைசன்ஸை வாங்கிட்டு வருவீங்க போல். அப்படி தான் எதுக்காக நாங்கள் ட்ரிம் பண்ணுறோம், எதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்லாம் உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதுவும் இல்லாமல் இந்த பத்தாக்குறைக்கு எல்லோ லைட்டையும் ஒயிட் லைட்டையும் போட்டு எல்இடி லைட்டை போட்டு ஏற்றி விட்டு வர்றீங்க. ஹில்ஸ்லலாம் அப்படிலாம் வந்து யாருமே வராதீங்க. உங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் கையில் காலில் கூட நாங்கள் எல்லாம் விழுகிறோம். ஹில்ஸில் நீங்கள் அப்படி ஏற்றி அடிக்கும்போது ஆப்போசிட்டில் வர்ற எங்களுக்கு கண் வந்து, அதுவும் ஹில்ஸ் அப்படின்னா ஒரு இடம் மேடாகவும் ஒரு இடம் பள்ளமாக இருக்கும். பள்ளத்தில் வர்ற எங்களுக்கு மேட்டில் இருந்து வர்ற நீங்கள் எக்ஸ்ட்ரா லைட்டு போட்டு ட்ரிம் பண்ணிட்டு வரும்போது நாங்கள் லைட்டாக ஒரு பவர் நீங்கள் குறைச்சி கூட வச்சு லைட்டாக ட்ரிம் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணால் கூட நாங்கள் தப்பிச்சிருவோம். பெரிய விபத்தை தடுக்கலாம். நீங்கள் அப்படிலாம் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சில வந்து ஓன் போர்டு டிரைவர்ஸ்க்கு மட்டும் சொல்லலை, நம்ம டிரைவர்ஸ் டீமே நிறையா பேர் அப்படி தான் வந்து பண்ணுறீங்க. கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய உயிர் சேதத்தை தவிர்க்கலாம். இந்த வருது பாருங்க கேரளா வண்டி. எனக்கு நான்லாம் வந்து நிறைய வண்டிகளுக்கு ட்ரிம் பண்ணி இடம்லாம் விட்டு வர்றேன். அப்படி இருந்தும் நம்மளுக்கு ஒரு இது பண்ணாமல் போயிடுறாங்க. நம்மளும் ஒரு கட்டத்துக்கு நீ என்னடா நீ எல்இடி லைட்டு போடலையா அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இப்போ என்னென்னா எல்இடி லைட்டு ரொம்ப ஷார்ப்பாக அடிக்காமல் கீழே ஃப்ளோரில் அடியில் பார்க்கிங் லைட்டோடு நான் ஜாயின் பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு வந்து எந்த ஒரு வண்டி டிரைவர்ஸ் நம்ம படுற கஷ்டத்தை தானே அவங்களும் படுவாங்க. நம்ம அந்த தப்பை பண்ணோம் அப்படின்னா அவங்களும் அதே கஷ்டத்தை படுவாங்களே அப்படிங்கிறதுனால தான் நான் எனக்கு தெரியும் இல்லையா, நம்ம படுற கஷ்டத்தை அவன் யாரும் படக்கூடாது. இப்போ நீ என்னை அடித்தா எனக்கு வலிக்கும், அதே மாதிரி என்னை நீ அடித்த உடனே நான் திருப்பி அடிக்கணும் அப்படின்னா எனக்கு வலிச்ச மாதிரி தானே உனக்கும் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிப்பேன். ஆனால் இங்கே நிறைய பேருக்கு வந்து சின்ன கேப்பு கிடைச்சாலும் போதும் ஏறி ஓடிடலாம், அது வண்டிக்காரன் நிற்கட்டும் பெரிய வண்டிக்காரன் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. நிறைய எத்தனை பேர் அப்படி விட்டு ஒதுங்கி போவாங்க, எத்தனை டிரைவர்ஸ் அப்படி விட்டு போவாங்க அப்படிலாம் தெரியாது. டிரைவர்ஸ்லேயுமே வந்து ஒரு அளவுக்குத்தான் வந்து பொறுமையாக இருக்கிற ஜீவன்கள்லாம் நிறையா இருக்குது. நீ என்கிட்ட ராங்காக சரியாக இருந்தால் நான் உன்கிட்ட சரியாக இருப்பேன், நீ ராங்காக ஏறி வந்தேன்னா நான் உனக்கு மேலே வருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம டீமில் வந்து நிறைய சொந்தங்கள் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு டிராஃபிக் இல்லை அப்படின்னு நம்பி நம்ம போகும்போது தான் எங்கனையாவது ஒரு இடத்துல நல்லா லாக் ஆகுவோம். எப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அங்கேருந்து வர்ற வண்டியும் சரி, அதாவது வெளியே வர்ற வண்டிகளுக்கே இடம் விட்டால் தானே நம்ம வண்டியை உள்ளே போகிறதுக்கு இடம் இருக்கும். இந்த ஒரு கான்செப்டை வந்து யாருமே புரிஞ்சுக்க கிடையாது. வெளியே வர்றதுக்கு வந்து இடம் இல்லாமல் ஏறி ஏறி போய் நின்றுக்கிட்டு, ஏன்னா ஒரு பக்கம் தூக்கத்தில் இருக்கான், என்னையெல்லாம் என் கண்ணை பார்த்தாலே உங்களுக்குலாம் தெரியும் அவ்வளவு தூக்கத்தில் இருக்கேன். ஏன்னா நான் எனக்கு வந்து தூக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தூக்கம்.
ஸோ எனக்கு பின்னாடி நிற்கிற வண்டிகள்லாம் மொத்தமாக பாருங்கள். எனக்கு இது வந்து தெரியுற உங்கள் கண்ணுக்கு தெரிகிற வண்டிங்க, தெரியாத வண்டி இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏன்னா நானும் கிட்டத்தட்ட நான் நின்றதுலேருந்து ஒரு 1 ஹவர் நின்றுருப்பேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 1 மணி நேரம் நிலக்கல், அதாவது அந்த பார்க்கிங்கை விட்டு வெளியே வர்ற இடத்துல வண்டி லாக் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இன்ச் பை இன்ச்சாக நாங்களும் வந்து போயிடலாம், இப்போ போயிடலாம், அப்புறம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியே தான் நாங்களும் ஓட்டிக்கிட்டே இருக்கோம். ஆனால் என்ன, எவ்வளோ நேரம் கிளச்சுக்கும் பிரேக்குக்கும் நம்ம வேலை கொடுத்து கொடுக்க கொடுக்க தான் நம்மளுக்கு பிரேக் ஃபெயிலியர் ஆகிறது, வண்டியில் வந்து தேய்மானம் அதிகமாகிறது. ஏன்னா நம்ம ஹில்ஸில் ஏற்றி இறக்கும் போதெல்லாம் வந்து ஆஃப் கிளச்சில் தான் நம்ம வந்து வண்டி ஓட்டுவோம் இல்லைங்களா? அதனால தான் நம்ம வந்து மினிமம் இவ்வளோனா இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரியே விட்டுடலாம். ஸோ இது வந்து நேராக போனோம் அப்படின்னா நம்மளுக்கு பம்பா போகிற ரூட், ரைட் திரும்பணும் அப்படின்னா நிலக்கலுக்கு நேராக பம்பாவுக்கு உங்களை வண்டி விடவே மாட்டாங்க. நீங்கள் பம்பா நான் வந்து அது இது இது எதுவுமே இங்கே செல்லுபடி ஆகாது. உங்களுக்கு வந்து வண்டி விட மாட்டாங்க. விட்டாலும் போயிட்டு நீங்கள் திருப்பி இங்கே தான் வரணும். அதுக்கு பேசாமல் நீங்கள் இங்கே இறக்கி விட்டுட்டு பஸ்ஸில் போயிட்டு திருப்பி வந்து இங்கனே இருந்துடலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு மெயின் கான்செப்ட். நான் ஏறும்போதே வந்து பார்த்தீங்கன்னா என் வண்டிலாம் திணறிடுச்சு. ஏன்னா 1 hour 2-3 hours வந்து பார்க்கிங்கில் இது ஆஃப் கிளச்சிலேயே போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம சரியாக வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து டோல் பார்க்கிங் வந்து இது பண்ணுவாங்க, ஃபாஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ அந்த இடம் தான். அந்த இடமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமுமே செம்ம ஃபுல்லாக இருக்குது. ஒரு வண்டி இல்லாமல் பாவம். என் பக்கத்தில் ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸுலலாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பிரேக்கே நிற்கலை. ரொம்ப கஷ்டப்பட்டு இறங்கி இறங்கி கல்லை வச்சு ஸோ அந்த மாதிரி பண்ணி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப மேடு. ஸோ இதில் வந்து வண்டி சுத்தமாக ஏற மாட்டேது, ப்ளஸ் வீல் சுற்றிடுது. அந்த இடத்துல என்ன கல் போட்டிருக்காங்க, எப்படி அதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒன்றுமே தெரியலை. ஸோ அதனால் வந்து
ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு இருட்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். காலையில் ஒரு 4 மணி டு 5 மணி. ஸோ இந்த கேப்பில் தான் வந்து நம்ம சாமிகளை இறக்கி விட்டேன். ஸோ வண்டி பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க. ஏன்னா சீக்கிரம் போனால் தான் சீக்கிரம் வர முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட்லேயே எல்லாருமே வந்து எழுந்திரிச்சு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்மளும் என்ன பண்ணுறது அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது வண்டியில் வந்த சாமியில் அண்ணன் ஸ்ரீனிவாசன் அண்ணன் ஒருத்தர் வந்து மொபைல் மிஸ் பண்ணிட்டு போயிட்டார். ஸோ திருப்பி கொண்டு போய் அதை கொடுக்கறதுக்காக நம்ம மேட்டிலேருந்து கீழே இறங்கி ஸோ கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் நைட் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா வண்டி நிற்காமல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எப்போ முடியும் அப்படிங்கன்னு எனக்கும் சுத்தமாக தெரியல. எனக்கு இருந்த டயர்டுக்கு ஏன்னா கிளச்சு பிரேக் ஆக்சிலேட்ரு ப்ளஸ் ஸ்டேரிங்கை போட்டு சுற்றிக்கிட்டே தெரிஞ்சதில் செம்ம ஆடி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டு. அதோட இந்த இதில்
ஸோ இப்போ வந்து டைம் சரியாக பார்த்தோம் அப்படின்னா 4:30. ஸோ இப்போ தான் கஸ்டமரை இறக்கி விட்டு வாட்டி முடியல.
ஸோ வணக்கம். நல்லபடியாக கொண்டு வந்து சேர்த்தாச்சு, வந்து இறக்கி விட்டேன். ஸோ எல்லாருமே வந்து சாமிகள் எல்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்பி பஸ்ஸில் தான் போக முடியும். காலையில் வந்து தெளிவாக, ஏன்னா இப்போதைக்கு சுத்தமாக முடியல. ஏன்னா கீழே இறங்கி ஏறி நடந்து எப்பா சுத்தமாக வந்து எந்த இடத்துலையுமே பார்க்கிங் இல்லை. அது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. 9ஆம் நம்பர் பார்க்கிங்கில் வந்து போட்டிருக்கேன். எப்பவும் 2ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் பார்க்கிங்கை விட்டு தாண்ட மாட்டேன். இன்றைக்கி 9ஆம் நம்பர் பார்க்கிங்கில் வந்து போட்டிருக்கேன். அவ்வளோ சித்திரவதையாக இருக்குது இன்றைக்கி. நாளைக்கு என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. உண்மையிலேயே எவ்வளோ வண்டி, ஐயோ காலையில் பாருங்க தெரியும், அடுத்த வீடியோவில் பாருங்கள் நல்லா தெரியும்.